தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சவுதி அரேபியாவின் உள்துறை அமைச்சர் பிரான்சில் உள்ள இன்டர்போல் தலைமையகத்திற்கு பயணம். வியாழக்கிழமை பிரான்சின் லியோனில் உள்ள இன்டர்போல் தலைமையகத்திற்கு சவுதி உள்துறை அமைச்சர் இளவரசர் Abdul Aziz bin Saud bin Naif பயணம் செய்தார். அவரை அமைப்பின் தலைவர் மேஜர் ஜெனரல் அகமது நாசர் அல் ரைசி வரவேற்றார். இந்த சந்திப்பில் சவுதி அரேபியாவின் இன்டர்போலுக்கு தொடர்ச்சியான ஆதரவு மற்றும் நாடு கடந்த குற்றங்களை எதிர்த்து போராடும் சர்வதேச ஒத்துழைப்பை வலுப்படுத்த உள்துறை அமைச்சர் உறுதிப்படுத்தினார். மேலும் உலகளாவிய பாதுகாப்பு முயற்சிகளுக்கான ஒத்துழைப்பில் இன்டர்போலின் பங்கு முக்கியமானது என அப்துல் அஜீஸ் தெரிவித்தார். தற்போதைய இன்டர்போல் தலைவர் அல் ரைசியின் பதவிக்காலம் இந்த ஆண்டு முடிவடைகிறது.